Welcome to K M C roofing. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் டவுன்லேயே மாடியில் கிரே கலர் Roofing உள்ள ஓடு போட்டு கேரளா மாடல் அமைச்சு கொடுத்துருக்கோம். அதை பற்றி பார்க்கலாம். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். இந்த கஸ்டமர் யூடியூப்பில் தான் பார்த்து காண்டாக்ட் பண்ணார். அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்துட்டு கொட்டேஷன் கொடுத்துட்டு வேலை அவருக்கு ப்ரெசன்டேஷன் நீட்டாக இருந்துச்சு. அப்புறம் அட்வான்ஸ் கொடுத்தாரு. வேலை நீட்டாக முடிச்சு கொடுத்துருக்குங்க. இந்த Roofing வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டியோடு பண்ணியிருக்கோம். சும்மா அந்த பொருளை பற்றி பற்றி பேசி பேசி உங்களை போர் அடிக்க விரும்பலை. நல்ல குவாலிட்டியான பொருளை போட்டு நல்லா வேலை செஞ்சு கொடுத்துருங்க. இந்த மாதிரி Roofing போடணும் அப்படின்னா மேலே இருக்கிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும், நான் உங்கள் இடத்துக்கு வந்து அமைச்சு கொடுத்துருங்க. இந்த ஒர்க் பண்ணும்போது சிவில் ஒர்க்கு, பெயிண்ட் ஒர்க்கு, ஆளுங்க தங்குறதுக்கான வசதி, கரண்ட் வசதி நாலு மட்டும் நீங்கள் உங்கள் சைட்லேருந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். மற்றதெல்லாம் நாங்களே பார்த்துக்கிறோங்க. தமிழ்நாட்டில் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஓகே தான், பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேரளா டைப்பில் எல்லா கைண்ட் ஆஃப் Roofing பண்ணுறோம். அதே மாதிரி இன்னொரு மேட்ருங்க, காஸ்ட் எல்லாரோட அதிகமாக சார்ஜ் பண்ணுறோம். காசு சேர்ந்தனாலும் பரவாயில்ல, வேலை நல்லா இருக்குன்னு நீட்டாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை காசு கம்மியாக இருந்தாலும் எனக்கு பரவாயில்ல, எனக்கு இப்போ குவாலிட்டி கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மற்ற கம்பெனியில் பண்ணிக்கோங்க.